Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson. Fifth Standard Science Chapter 1 Organ Systems, Digestive System. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. Digestive System. The food we eat consists of complex compounds like carbohydrates, proteins and fats. நாம் முன்கின்ற உணவானது சிக்கலான சேர்மங்களான கார்போஹைட்ரேட்டுகள் புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை கொண்டிருக்கின்றன அதாவது மாணவர்களே கார்போஹைட்ரேட்டுகள் தான் மாவுச்சத்துகள் அதாவது அரிசி கோதமை கம்பு சோளம் போன்ற தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா இதெல்லாம் மாவுச்சத்துகள் அதைத்தான் ஆங்கிலத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் சொல்றது அடுத்தது புரதங்கள் அப்படின்னா முட்டை பால் முந்திரி பருப்பு வேர்க்கடலை பருப்பு இது போன்ற பொருட்கள் வந்து புரதச்சத்துகள் கொண்ட பொருட்கள் அடுத்தது கொழுப்புகளில் நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் இருக்கு இல்லையா அந்த எண்ணெய் நெய் வெண்ணெய் இது போன்ற பொருட்கள் கொழுப்பு பொருட்கள் அடுத்தது சிக்கலான சேர்மங்களான அப்படின்னாக்கா ஒரு பிரெட்டு அப்படின்னாக்கா அதில் வந்துட்டு பொருள் எண்ணெய் பொருள் உப்பு இது போன்ற எல்லாத்தையும் கலந்து தான் தயாரிக்கப்படுகிறது இதைத்தான் நாம் முன்கின்ற உணவானது சிக்கலான சேர்மங்களான கார்போஹைட்ரேட்டுகள் புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை கொண்டிருக்கின்றன தே ஹாவ் டு பி இன் இன்டு சிம்பிளர் மாலிக்யூல்ஸ் லைக் குளுக்கோஸ் அமினோ ஆசிட்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அண்ட் கிளிசரால் ரெஸ்பெக்டிவ்லி இவை முறையே எளிய மூலக்கூறுகளான குளுக்கோஸ் அமினோ அமிலங்கள் கொழுப்பு அமிலங்கள் மற்றும் கிளிசராலாக மாற்றமடைகின்றன தீஸ் சிம்பிளர் மாலிக்யூல்ஸ் ஆர் தென் assimilated எய்தர் பை பிளட் ஆர் லிம்ப் இன் ஆர்டர் டு கிவ் அஸ் எனர்ஜி இந்த எளிய மூலக்கூறுகள் பின்னர் ரத்தம் அல்லது நின நீர் இவற்றில் ஏதாவது ஒன்றினால் உட்கிரகிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றமடைகின்றன சாப்பாடு இந்த குளுக்கோஸு அமினோ அமிலங்கள் கொழுப்பு அமிலங்கள் கிளிசரலாக மாற்றமடைது இல்லையா அந்த மாற்றமடைந்ததை வந்து எளிய மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்கிறது அந்த எளிய மூலக்கூறுகளை நம்முடைய ரத்தம் தின நீர் இருக்கு இல்லையா இவைகள் வந்து அதை வந்து எடுத்துக்கும் அதை எடுத்துக்கிட்டு அது நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலாக அது மாற்றமடைகின்றன த ப்ராசஸ் ஆஃப் கன்வர்ஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் ஃபுட் மாலிக்யூல்ஸ் மாலிகூல்ஸ் கால்ட் டைஜன் சிக்கலான மூலக்கூறுகள் எளிய மூலக்கூறுகளாக மாற்றமடையும் செயல்முறையானது செரிமானம் என்று அழைக்கப்படுகிறது அதாவது நம்ம சாப்பிடுற பிரெட்டு நம்ம சாப்பிட்றோம்னா அந்த பிரெட்டு வந்துட்டு தனித்தனி பொருட்களாக பிரிது பெரு அந்த செயல்முறையைத்தான் செரிமானம் என்று அழைக்கப்படுகிறது டை் சிஸ்டம் கேன் பி டிவைடெட் இன் டுவ் டிராக் டூ Digestive கிளான்ஸ் இந்த செயலை செய்யக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா நம்முடைய இறப்பை குடல் இவையெல்லாம் அந்த செயல்முறையை செய்கின்றன இந்த உறுப்புகளை ஒருங்கிணைந்தது செரிமான மண்டலம் இந்த செரிமான மண்டலம் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது அவை ஒன்று செரிமான பாதை இரண்டு செரிமான சுரப்பிகள் ஒன் டைஜஸ்டிவ் டிராக்ட் அலிமெண்டரி கேனல் செரிமான பாதை அதாவது உணவு குழல் இட் இஸ் எ காயில்டு மஸ்குலா டியூப் எக்ஸ்டென்டிங் ஃப்ரம் தி மவுத் டு தி ஆனஸ் நம்முடைய உணவு குழலானது சுருண்ட தசையாலான அமைப்பை உடையது இது வாயிலிருந்து மாலாவாய் வரை நீண்டுள்ளது இட் இஸ் அபவுட் சிக்ஸ் டு நைன் மீட்டர்ஸ் லாங் அண்ட் கன்சிஸ்ட் ஆஃப் மெனி ஸ்பெஷலைஸ்டு டிவிஷன்ஸ் அரேஞ்சு சீக்வன்ஸலி தீஸ் ஆர் மவுத் பக்கல் கேவிட்டி பாரிக்ஸ் ஈசோபாக்கஸ் ஸ்டொமக் Small intestine, Large intestine, Rectum and Anus. இப்பாதை ஏறக்குறைய ஆறு முதல் ஒன்பது மீட்டர் நீளமுடையது இது சில சிறப்பான பிரிவுகளை கொண்டுள்ளது இப்பிரிவுகள் வாய் வாய்க்குழி தொண்டை உணவுக்குழாய் வயிறு சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் மற்றும் பாலாவாய் என வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன டூ டைஜஸ்டிவ் கிளான்ஸ் செரிவார சுரப்பிகள் த்ரீ இம்பார்ட்டன்ட் டைஜஸ்டிவ் கிளான்ஸ் அசோசியேட்டட் வித் த ப்ராசஸ் ஆஃப் டைஜஷன் ஆர் ஒன் சலைவரி கிளான்ஸ் டூ பங்காஸ் த்ரீ லிவர் செரிமான நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய முக்கியமான மூன்று செரிமான சுரப்பிகள் உள்ளன அவை ஒன்று உமிழ் நீர் சுரப்பிகள் இரண்டு கடையம் மூன்று கல்லீரல் சலைவரி கிளான்ஸ் செக்ரிட் சலைவா விச் மாய்சன்ஸ் ஃபுட் உமிர் நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிர் நீரானது உணவை ஈரப்பதம் உடையதாக மாற்றுகிறது அதாவது நாம் சாப்பிடும் பொழுது ஒரு பிஸ்கட் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பிஸ்கட்டில் ஈரம் இருக்காது ஆனால் நம்ம வாயில போட்டு அந்த பிஸ்கட்டை மென்று சாப்பிடும் பொழுது நம்ம வாயில் சுரக்கின்ற எச்சில் இருக்கு இல்லையா அதுதான் உமிழ்நீர் அப்படிங்கிறது அந்த எச்சில் நம்ம சாப்பிடுகிற அந்த உணவை ஈரமாக மாற்றி கூழாக மாற்றுகிறது இதுதான் நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிர் நீரானது உணவை ஈரப்பதமுடையதாக மாற்றுகிறது சலைவா கண்டைன்ஸ் என்சைம்ஸ் விச் பிரேக் டவுன் காம்ப்ளெக்ஸ் ஸ்டார்ச் இன்டு சிம்பிள் கார்போஹைட்ரேட் மாலிக்யூல்ஸ் உமிர் நீர் சுரப்பிகளின் நொதிகள் சிக்கலான ஸ்டார்ச்சை எளிய கார்போஹைட்ரேட்டு மூலக்கூறுகளாக உடைக்கின்றன Pancreas produces pancreatic ஜூஸ் விச் contains டைஜெஸ்டிவ் என்சைம்ஸ் ஃபார் digesting ஃபேட்ஸ் புரோட்டீன்ஸ் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் கடையம் சுரைக்கின்ற கடைய நீரில் கொழுப்பு புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டை செரிக்க வைக்கும் செரிமான நொதிகள் உள்ளன லிவர் produces பைல் ஃபார் தி ஆஃப் கல்லீரல் கொழுப்பை செரிக்க வைப்பதற்கான பித்த நீரை சுரக்கிறது செரிமான பாதை செரிமான சுரப்பிகள் இவைகள் இரண்டும் சேர்ந்ததுதான் செரிமான மண்டலம் Let us see about respiratory system on the next video. This video is available in Tamil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.